அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆத்மா வணக்கம் சாமி.
சொல்லு சாமி.
நான் எந்த கேள்வி கேட்கல. இந்த இடத்துக்கு வந்ததுனால எனக்கு என்ன பலன் கிடைச்சதுன்னு சொல்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஆ
நான் வந்து 21 ஜூலை மாதம் வந்தேங்க.
சரி,
என் மனைவி இறந்துட்டான்ற ஒரு துயரத்தில் இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி, மனைவி இது போனால் பரவாயில்ல.
இந்த மனுஷங்கிறான பழ போன மனுஷன் சொல்கிறான், இலங்கை மன்னன் ராவணன் சொல்கிறான், ராமர் சொன்னார், இப்போ ஒன்றும் இல்லாத நிற்கிற நீ, இப்போ உங்கள்கிட்ட நான் சண்டை போட மாட்டேன், நாளைக்கு இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு நல்ல ஆயுதங்களோட படையோட வா, அப்போ சண்டை போடலாம் அப்படின்னு சொன்னது. அவன் ராவணன் ஒரு பெரிய மாவீரன். அவன் இந்த வார்த்தை வந்து அவனை கோழையாக்கிட்டான். அதனால் சொல்கிறான், கடம்பட்டான் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்றான். ஒரு மரணம் அடைஞ்சிட்டா, ஒரு நம்ம அம்மா செத்து போச்சுன்னா ஒரு 15 நாள் துக்கத்தில் இருப்போம். அப்புறம் 16வது நாள் காரியம் பண்ணோம்னா எப்போதும் போல் போயிடுவோம், பழையபடி எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அது மாதிரி வீட்டில் எந்த சாவு நடந்தாலும் அப்படி ஆகிடும். ஆனால் கடங்காரன் மட்டும் எதிர வந்தால் எப்பவுமே யமன் வர மாதிரியே இருக்கும். ஏன்னா அவன் என்ன கேட்டாலும் நீ பேச முடியாது திருப்பி. அவ்வளோ மோசமான நிலையாக கடன் படுற நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சான் இலங்கை மன்னனுக்கு. ஆனால் எனக்கு என்னமோ இங்கே அதை விட இந்த பொண்டாட்டி செத்து போகணும் அதை விட மோசமாக போயிடுறான். புருஷன் செத்து போன பொம்பளை அதை விடமா மோசமாக இன்னும் பிறக்கும் போதே ரெண்டு பேரும் ஒன்றா வந்த மாதிரி. ஆனால் அம்மா செத்தா துக்கம் வருமா? அந்த 5 நாளில் முடிஞ்சு போகுது. அப்பன் செத்தா பெத்த அப்பா இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டின அப்பா அம்மா செத்து போனால் கவலையே இல்லை. ஆனால் மனைவி செத்து போனால் மட்டும் உலகமே மறந்து போயிடுறான் மனுஷன். அது ஏன்னு எனக்கு தெரியல. நானும் யோசனை, என் பொண்டாட்டியை கொன்னாவது பார்க்கலாமான்னு கூட யோசனை பண்ணின்னுக்கிறேன் நான். ஏன்னா அப்போது அந்த துக்கம் ஏதாவது எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க. ஏன்னா எதையுமே ஒன்று தெரிஞ்சுக்கின்னு பேசணும், தெரியல. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னு யோசிக்கிறேன். சரி, அவங்கள கொண்டுட்டா இப்போ துணி கிணி துவைக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு வயசாகி போச்சுன்னா அது ஒரு பக்கம் யோசிக்கிறதாக்குது. சொல்லு சாமி.
ஒன்றும் சாமி, மனைவி இருந்தது ஒரு பக்கம். எனக்கு 2 பையன் இல்லை, ஒரு பையன் நல்ல பையன், ஒரு பையனுக்கு வந்து மன வளர்ச்சி கம்மி.
சரி,
அந்த பையன் இறந்துட்ட பிறகு எனக்கு இது ஓணும் அது ஓணும் ஒரு பண்டிகை காலத்து கேட்டுச்சு.
ஆ ஆ
அதை என்னால் எனக்கு தோரம் பருக்கும் பைத்தம் பருக்கும் வித்தியாசம் தெரியாதவன், எதுவுமே செய்ய தெரியாது.
சரி,
சரி, ஒரு யாராவது தெருவில் இருக்கிறவங்க கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு பண்டிகை காலத்தில் கூட தெருவில் கீழே போடுறாங்க தவிர யாரும் கொடுத்தா பாடல.
ஆ ஆ
உறவுகிட்ட போனால் கதவை மூடி போடுறாங்க.
ஆ ஆ
இந்த நிலைமையில் வாழ்க்கையில் விரக்தி ஆகி தான் இறைவன் ஆப்பு நீங்கள் சொன்னீங்க, ஆப்பு வச்சா தாண்டா வெளியே வருவீங்கன்னு.
சரி.
ஆப்பு வச்ச பிறகு இங்கே வந்தேன்.
சரி.
இன்றைக்கி மன உறுதி ஆயிடுச்சு, மன வலிமை வந்துடுச்சு.
சரி. சரி.
இங்கே வந்து எனக்கு சகோதர சகோதரி யாருன்னே தெரியாது. இங்கே வந்தால் எனக்கு அந்த அளவுக்கு பரிமாறுறாங்க உணவை.
சரி. சரி.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சரி.
குழந்தை வந்து இந்த 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். 2 மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணுறேன் இந்த இதுவை.
சரி.
இந்த குழந்தைய வந்து தாய் தாளாட்டும் போது தூக்கத்தை அது உணர்ந்திருக்காது எந்த குழந்தையும்.
சரி.
அதே மாதிரி கும்பகர்ணன் 6 மாதமாக தூங்குவான், 6 மாதம் எழுதுவான்னு சொன்னீங்க.
சரி.
இந்த பாடம் பண்ண பிறகு நான் 8 மணி நேரம்லேருந்து 10 மணி நேரம் தூங்குறேன். 64 வயசு ஆகுது.
சரி.
என்னை வந்து கும்பகர்ணமாக தூக்கி வைச்ச கலியுக கர்ணனே, நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்.
கடவுள் மனுஷனை எப்பவுமே கை விட்டதில்லை, நம்பினவனை கை விட்டதே இல்லை கடவுள்.
இதுதான்
அதே நேரத்தில் ஒரு குருவை நம்பணும்னு குருவும் கைவிட மாட்டார், நல்ல குருவாக இருந்தால். அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு போயிடும். ஆனால் அந்த நேரத்துக்கு வரும், ஆனால் எல்லாமே நீங்கி போயிடும். இறைவன் எல்லா மனுஷனுக்கும் துணை இருப்பான். ஆனால் அந்த நம்பிக்கையோடு இருக்கணும். கடவுள் நமக்கு துணை இருப்பான், கடவுள் நம்மளை கைவிட மாட்டான், ஏன்னா நம்ம கடவுளை வழிபடுறோம் அப்படின்ற நம்பிக்கையோடு இருந்தால் கடவுள் கண்டிப்பாக கைவிட மாட்டான். பட்டும் படாதவன் அவ நம்பிக்கையோடு இருந்தோம்னா கடவுளை சம்மந்தமே பட மாட்டான். அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். எந்த வீட்டுக்கு போனாலும் நமக்கு நடக்கிறது நடந்துக்கினே இருக்கும். அதனால் வீடுக்கு பற்றி என்னாக்குது, அது மண்ணில் கல்லில் செய்த வீடு, அது அதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
அது நீங்கள்
ஆனால் நம்ம மனசு இங்கே வந்ததால் இதாகிடுச்சு, அங்கே போனதால் அதாயிடுச்சுன்ற நம்பிக்கை தான் நம்மளை கெடுக்கும். கடவுளை விட ஒரு பெரிய சக்தி எதுவுமே கிடையாதும்மா உலகத்தில். பல வீடியோக்களில் சொல்கிறேன் நான். அந்த கடவுளை நம்புகிறவங்களுக்கு எல்லா தடைகளும் 1000 தடைகள் வந்தாலும் அத்தனையும் நீங்கி போயிடும். அது எந்த பாதிப்பும் உனக்கு உண்டாக்காது. ஆனால் மனுஷனுக்கு அந்த முழு நம்பிக்கை வேணும். கடவுள் நம்மளை கைவிட மாட்டான் அப்படின்ற நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்களை கைவிட மாட்டான்.
அப்படின்ட்டு தான் இப்போ அந்த தைரியம் தான் சார் எனக்கு சாமி.
அதனால் எந்த குறை வந்தாலும் நீங்கிடும். இதெல்லாம் வீடு வாசலெல்லாம் 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறது, அடுத்தவன் பேச்சை கேட்டுக்கின்னு வாழாத, உன் முடிவு எடு. இந்த வீட்டில் இருக்கலான்னா இரு, இது வேணான்னா போயிடு. இன்னொருத்தர் சொன்னாங்கன்னு போகாது. அப்புறம் அந்த வீட்டில் போய் சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்கு வந்து தாங்க நீங்கள் கெட்டு போயிட்டீங்க அப்படின்னா இன்னொரு வீடு தேடணும். இப்படியே தேடிக்கின்னு ஊரெல்லாம் தேடிக்கின்னு தான் தெரியணும். வீடு என்னம்மா பண்ணுச்சு மனுஷனை? எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வாஸ்தெல்லாம் பார்த்து கட்டுறான், வீட்டில் அவன் குட்டி சவராக போயிடுறான். ஒரு வாஸ்தம் இல்லாத சும்மா கட்டுறான், அவன் நல்லா இருக்கிறான். வீடு கெடுக்குதுன்னா பூமியில் எல்லாமே இறைவன் படைத்த பூமி தான். அப்புறம் எல்லாரும் கெட்டு தான் போவோம். இந்த நம்பிக்கை இல்லை, பயம், அதனால் இதெல்லாம் ஏற்படுது. அதனால் அதெல்லாம் ஒன்று, உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். அப்போ தான். இல்லைன்னா நீ இன்னொருத்தர் சொன்னதை கேட்டுன்னு ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா நாளைக்கு நான் அங்கேயே இருந்திருந்தாலும் நல்லா இருந்திருப்பேன், இங்கே வந்து கெட்டு போயிட்டேன், அவங்க சொன்னாங்க அப்படின்னு. யாருடைய பேச்சையும் எடுக்காதீங்க.
உன்னுடைய முடிவு எது? இது சரியாக இருக்கலாம் அப்படின்னா இரு, இல்லை இங்கே வேணாம் நம்ம மாறிக்கலான்னா மாறிக்க. ஏன்னா உன் மனசு தான் உன்னை வாழ வைக்கும், உன் மனசு தான் உன்னை கெடுக்கும். அதனால் நீ எடுக்கிற முடிவு தான் சரியாக இருக்கும். முன்னொருத்தர் சொல்கிறதெல்லாம் கேட்காத, யார் சொல்கிறதையும் கேட்காத.
சரி சார்.
உன் மனசுக்கு எது சரின்னு பார்த்தோ அதை செய். அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. இவன் சொன்னா அவன் சொன்னான்னா ஊரில் 1000 பேர் 1000. இப்போ நாங்கள் கூட ஆசிரமம் கட்டுறோம், இங்கே 1000 பேர் வராங்க. இவங்க ஒருத்தர் சொல்கிறாரு இப்படி கட்டாதீங்க இப்படி கட்டுங்கன்ற, சரிப்பா. இன்னொருத்தர் வருவார், ஐயா அந்த ஆள் சொன்னது சரியில்லைங்க, நான் சொல்கிறது தாங்க சரி அப்படின்னு அவன் ஒரு ஐடியா கொடுப்பான். அப்போ நான் யார் செய்தது சொன்னது செய்யறது? நான் ஒரு முடிவு பண்ணுவேன், இப்படி தான் செய்வேன், நான் அதை தான் செய்வேன். நான் முன்னொருத்தன் சொல்கிறத கேட்க மாட்டேன், யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன் நான். அது மாதிரி நீ வாழ போகிற, நீ முடிவெடு, இன்னொருத்தர் சொன்னாங்கன்ற முடிவெடுக்காத, அது இப்போ குழப்பத்தை உண்டாக்கிடும் பின்னாடி.
அதுதான் சார். அதுதான்.
அதனால் உன்னுடைய மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்.
ஐயா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து காளி கிட்ட போய் கேட்குறாரு, கத்தி எடுத்து நிற்கிறாரு, காட்சி தரேன்னா நான் கத்தி எடுத்து அறுத்துக்குவேன் கழுத்தைன்னு சொல்லிட்டு. இங்கே பெங்களூர்லேயும் ஒருத்தர் பண்ணார், நாக்கறுத்து உண்டியில் போட்டார் நாக்கறுத்து.
ம் ஆ ஆ
அது கேட்டதுக்கு இது மாதிரி கண்ணப்பர் வந்து கண்ணு நோண்டி கொடுத்தாரு, அது மாதிரி எனக்கும் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்
அப்படின்னா நாம் என்ன பண்ணா ஐயா காட்சி வரும்?
நாக்கு
நம்மளும் அந்த மாதிரி பண்ணால் வருமா ஐயா?
நாம அது மாதிரி பண்ண வேண்டியது இல்லைப்பா. ஏன் உங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவ் தாட்டுன்னு ஒன்று இருக்கு, நெகட்டிவ் தாட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு சிலருக்கு நெகட்டிவ் தாட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். பாசிட்டிவ் தாட்டுன்னு ஒன்று இருக்கு, நல்லதையே செய்யணும், நல்லதையே பார்க்கணும், நல்லதையே பண்ணணுன்ற மாதிரி ஒரு தாட் இருக்கு. எப்போ வாய்ப்பு கிடைச்சா கெடுதல் பண்ணலான்ற தாட்லேயே ஒரு சிலர் இருப்பாங்க. அது மாதிரி நாக்கறுத்து உண்டியல் போகிறதால நாக்கம் போச்சு, உண்டியலும் கெட்டு போச்சு, உண்டியலில் இருக்கிற புனிதமும் போச்சு இல்லையா? அது தேவையில்லாத வேலை. கண்ணப்பர் கண்ண அப்பனாருன்னா இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னொப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வா என்ற வான்கருணை வண்ண பணித்து சொன்னப்பொன் நீற்றற்கே சென்றுதாய் கூத்தும்பின்னு மாணிக்கவாசகர் பாடுறாரு. அவர் என்ன சொல்றாரு? கண்ணப்பனை மாதிரி ஒரு சீடர், ஒரு பக்தர் உனக்கு இருக்கும்போது எங்களையும் கூட நீ வந்து ஒரு சீடனா ஏற்றுக்கிட்டு எங்களுக்கும் கருணையை கொடுத்து எங்களையும் ஆட்கொண்டு எங்களையும் ஒரு பொருட்டா நாய் சிவிகை ஏற்றி வைத்து ஒரு நாய் அடியேனை, அவர் சொல்றதே அதான், நாய் சிவிகைன்னு நாய் அடியேன்னு, ஒரு நாய் போல இருக்கிற என்ன நீ ஒரு மனுஷனா எங்களையும் ஏற்றுக்கிட்டு எங்களுக்கும் அருள் புரிஞ்ச பத்தியா? கண்ணப்பன் இருக்கும்போது, கண்ணப்பன் இல்லைன்னா எங்களுக்கு பண்ணது சரி ஒத்துக்கலாம். கண்ணப்பன் ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் எங்களை மதிச்சேன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் ஐயான்னு வேண்டி பாடுவார். அப்போ என்னன்னா, கண்ணப்பன்றது வந்து அவருக்கு வந்து முழுமையான, அதாவது வந்து ஆட்கொள்ளக்கூடிய விஷயம் அங்கே நடந்திருக்கு. தடுத்து ஆட்கொண்டுட்டாங்க அங்கே. இப்போ உன்னை தடுத்து ஆட்கொள்ள மாட்டாங்க. காரணம் என்னன்னா, கண்ணப்பன் பல பிறவிகளில் கடந்து வந்தவர். அப்போது பல பிறவிகள் கடந்து வந்து திடீர்னு ஞானம் அவருக்கு எப்படி அந்த ஞானம்னா தடுத்து ஆட்கொண்டதால் வந்தது. இத்தனைக்கும் கண்ணப்பர் வந்து வேடுவ குலத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து வேட்டையாடுறது மட்டுமே தொழில். இதில் கருணைக்கு இடமே கிடையாது. அன்பு கருணைன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்தவர். எடுத்தவொடனே அம்பு போடுவார், காலி கழுத்தை அறுப்பார், சுடுவார், சாப்பிடுவார், இதுதான் அவர் வேலை. ஆனால் அவருக்கு கல்லுக்குள்ள ஈரம்ன்ற மாதிரி அந்த ஈரம் எப்படி வந்ததுன்னா, பல பிறவிகளை கடந்து அவர் வந்ததுனால அவருக்கு அந்த ஈரம். மேலே யார் இருக்காங்க? குடுமித்தவர்னு ஒருத்தர் இருக்காருன்னு. யாருப்பா அது? அவர் தான்பா கடவுள், குடுமித்தவர்னு ஈஸ்வரன் இருக்காரு அப்படின்னா, இவர் நான் அவர் தனியாக இருப்பார், நான் போய் பார்க்கணும்னு சொல்லி அப்பயே கிளம்புறாரு. போகிறப்ப பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து ஐயோ பட்னியாக இருக்காரு, கொஞ்சோண்டு பொங்கல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு கதை தெரிஞ்சிருக்கும். அந்த பொங்கலில் ஒன்றுமே இல்லைன்னு இவர் வந்து கீழே வந்து பண்ணி இது பண்ணி கறி எடுத்துகிட்டு போய் வச்சு எல்லாம் பண்ணுவார். அப்போ மறுநாள் போகும்போது கண்ணில் ரத்தம் ஓடியும். அப்போ கண்ணுக்கு கண்ணுன்னு இவர் கண்ணை பிடிங்கி அப்புவார். இது கண்ணப்பருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதனால தான் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் பாடினாங்க. நம்ம நாக்கறுத்து போட்டால் வேஸ்ட். நீ கண்ணையாவது நோண்டி வைக்கலாம், ஆனால் கண்ணில் ரத்தம் வந்தால் வைக்கலாம். அது எங்கேயாவது எப்போயாவது ரத்தம் வரும்போது நம்ம கூட அப்படி வைக்கலாம் முடிஞ்சா என்ன. ஆனால் அதுக்கு ரத்தம் வரணும் அவருக்கு இல்லையா? அவருக்கு ரத்தம் வந்ததுன்னா நம்ம வைக்க முடியும். இந்த கற்பனை எல்லாம் நமக்கு தேவையில்லைப்பா. நம்ம ஏன்பா கண்ணை கொடுக்கணும், மூக்கை கொடுக்கணும், காதை கொடுக்கணும் அவசியம் இல்லை. மனசை கொடு. நெஞ்சக்கண கல் நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேல்னாரு. நெஞ்சக்கண கல் நெகிழ்ந்து உருகணும். அப்போ எப்படி உருகும்னா அன்பு. அந்த அன்பை உள்ள வையே அந்த நெஞ்சக்கண கல் உருகும். அதுதான் இறைவன் கேட்குறாரு. கண்ணையும் மூக்கையோ கேட்கல அவர். அதனால் அதெல்லாம் தேவையில்லைப்பா. நெஞ்ச சுத்தமாக வச்சுக்க. நெஞ்சக்கண கல் நெகிழ்ந்து உருக சண்முகத்தருள் இயல் சேல் அப்படின்னா செஞ்சொல் புனை மாலை. இது ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த புனை மாலைன்ற உன்னை அன்பால் தான் நீ மாலையே போட முடியும் இறைவனுக்கு. சும்மா ஒரு பூவை நான் வந்து ஒரு மாலையாக போட்டு மாலை போட்டேன் போகலான்னா அப்படி கிடையாது. பூன்றது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, அது ஒரு புனித பொருள். ஒரு பூ முட்டா இருக்கு, மலரும் போது அந்த இடத்துலையே வந்து ஒரு மிகப்பெரிய வாசனையை உருவாக்கும். அதே போல் அந்த வாசனை வந்து ஒரு அமைதியான இடத்துல அது உருவாகும். அப்போது அந்த அமைதியான இடத்துல வண்டுகள் வந்து அந்த பூவில் இருக்கக்கூடிய தேனை உண்டு, அதுக்கப்புறம் அது வந்து மகரந்த சேர்க்கையில் அது வேலை செய்யும். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் எப்படி அமைதின்னு பார்த்தா இயற்கையாக அமைதியான இடத்துல அந்த சூழ்நிலை அமையும். இப்போ இங்கே கூட அமைதியாக இருந்தால் அந்த பூவாசம் வீசும், இங்கேயும் வீசும்.
அமைதி முக்கியம். மனம் அமைதியாக இருக்கணும், மனம் சாந்தமாக இருக்கணும். அந்த பூவை போல் நம்ம மனசு இருந்தால் அந்த அமைதி நிலவும் போது, அந்த மனசு விரியும் போது கண்டிப்பாக அந்த வாசம் வீசும், இங்கேயும் வீசும். அப்போ அமைதியான சூழ்நிலையில தான் அந்த வண்டுகள் மொய்க்கும். அப்போ அப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டாலே இங்கே பூ மலரும்னு அர்த்தம். பூவே இல்லையே எப்படி மலரும், பூச்செடியே இல்லை, அப்படி கிடையாது. அமைதியாக இருந்து பாருங்க, அதுக்கான தாத்பரியம் இங்கே வந்து சேரும், உங்களை தேடி வரும். அந்த தாத்பரியம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான சூழ்நிலைகளில் நீங்கள் அமைஞ்சு அந்த சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் போது அந்த தாத்பரியம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அது மாதிரி மலர் அப்படி ஒரு மென்மையானது, புரியுதா?
சரி.
அது எல்லா இடத்துல நீ உன்னோட மனசு தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். மனசை சரியாக வச்சுக்கிட்டா இது எல்லாத்தையும் நம்ம இங்கேயே பண்ணிடலாம்.